உலக புகழ்பெற்ற எழுத்தாளர் பெருமாள்முருகன் அவரோட எழுத்துக்கள்லாம் பெரிய ஃபேன்ஸ் பட்டாளமே இருக்கு. இப்ப அவருக்கு தான் கொலை மிரட்டல் வந்திருக்குன்னு போலீசார் அவர் வீட்டுக்கே போய் அதிரடி விசாரணை நடத்தியிருக்காங்க. எதனால இந்த மிரட்டல் வந்துச்சுன்னு விசாரிச்சா, தவெக தலைவர் விஜய் நாமக்கல்ல போன மாசம் ஒரு பெரிய கூட்டம் நடத்தினாரு. அந்த கூட்டத்துல நடந்த சில பிரச்சனைகள், அசம்பாவிதங்கள் பத்தி பெருமாள்முருகன் அவரோட சோசியல் மீடியா பேஜ்ல ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அவர் எழுதின கருத்துக்கள் பெரிய அளவில் வைரலாகி சில இங்கிலீஷ் பேப்பர்கள்லயும் டிவி விவாதத்திலையும் கூட வந்திருக்கு. இந்த சூழ்நிலையில தான் இன்னைக்கு அவருக்கு கொலை மிரட்டல் வந்திருக்கு. தகவல் கிடைச்சதும் போலீஸ் உடனே பெருமாள்முருகன் வீட்டுக்கு போயிருக்காங்க. ஆனா அவரு குடும்பத்தோட வெளியூர் போயிட்டார். வீட்டுக்கு வந்திருந்த கொரியர் பார்சல்கள் எல்லாம் போலீஸ் பிரிச்சு செக் பண்ணிருக்காங்க. அப்புறம் பெருமாள் முருகனுக்கு போன் பண்ணியும் விசாரிச்சிருக்காங்க. இப்ப போலீஸோட முழு விசாரணையும் ரெண்டே விஷயத்தை நோக்கி தான் போகுது. ஒன்னு, விஜய் கூட்டம் பத்தி அவர் சோசியல் வெப்சைட்ல எழுதுனனால இந்த மிரட்டல் வந்துச்சா, இல்ல இதுக்கு பின்னாடி வேற ஏதாவது காரணம் இருக்கான்னு தீவிரமா விசாரிச்சுட்டு வர்றாங்க. இந்த சம்பவத்தால நாமக்கல்ல ஒரே பரபரப்பா இருக்கு. உண்மையிலே என்ன நடந்தது? அடுத்த கட்ட அப்டேட்களுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.